ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதுக்கு பேர் வந்து யானை தந்த வெண்டை. இந்த வெண்டைக்காய் செடிக்கு இதில் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் இந்த வெண்டைக்காய். And this is the flower of this யானை தந்த வெண்டை. இதில் வந்து பாருங்கள், பாலினேஷன் வந்து ஆண்ட் மூலியமாக நடக்குது. ஸோ இதுக்கு பேர் வந்து மெர்மிக்கோஃபில்லி அப்படின்னு. இந்த ஃப்ளாருமே ரொம்ப அழகாக இருக்குது. Thank you. Harvest பண்ணிட்டு காட்டுறேன். ஹலோ எவ்ரி ஒன், இங்கே பாருங்கள், நம்ம வெண்டைக்காய் செடியில் இன்னும் ஒரு மூணு வெண்டைக்காய் பிஞ்சு விட்ருக்கு. இது ஒன்று, ஒன்று, ரெண்டு, இதை இந்த பக்கம் ஒன்று, மூணு இருக்குது. இதை இன்றைக்கி நான் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு காட்டுறேன். இதில் இன்னும் கொஞ்சம் ஃப்ளார்ஸ் வச்சுருக்கு. அண்ட் இந்த இங்கே காஞ்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த காஞ்சதுமே ஒரு வெண்டைக்காய் தான். இந்த ஃப்ளவர் வந்ததுக்கப்புறம் இது விழுந்துருது இந்த ஃப்ளார். இதில் வந்து பாலினேஷன் நடந்துகிட்ருக்கமாங்க. இந்த பாலினேஷனுக்கு பேர் மிர்மிக்கோஃபில்லி. ஏன்னா ஆண்ட் மூலியமாக நடக்கிற பாலினேஷனுக்கு பேர் மிர்மிக்கோஃபில்லி. இதை நான் உங்களுக்கு ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு காட்டுறேன். நான் ஹார்வெஸ்ட் பண்ணது இந்த த்ரீ பாருங்கள். இது இன்னும் பெருசாக வளரும், இருந்தாலும் நான் இந்த பிஞ்சிலேயே நான் பிடுங்கிக்கிட்டேன். நான் இப்போ வந்து இதை சமைச்சு காட்டுறேன். Thank you.